ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். உங்கள் அன்பு ஒன்றே போதுமானது. நான் தான் உங்கள் மதன் திவ்யா. ஓகே கைஸ், இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஏன் அப்படின்னா, மாமா வந்து நம்மளுக்கு லவ்வர்ஸ் டேக்கு வந்து நிறையா வந்து சர்ப்ரைஸு, ப்ராங்க்கு, அழுக, எமோஷன்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டான். ஆனால் நம்ம வந்து நம்மளுக்கு அவனுக்கு திருப்பி ஏதாவது கொடுக்கணும்ல. ஸோ சர்ப்ரைஸ்லாம் கொடுக்க முடியாது. வேணா அவனை கொஞ்சம் கதற விடுவோமா? வாங்க விழாக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், கேமரா வந்து ரூம் கிட்ட கதவு கிட்ட ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இப்போ என்னென்னா, மாமா வந்து கீழே வந்து ஹவுஸ் ஓனரை பார்க்க போயிருக்கான். லியோ ஹவுஸ் ஓனர் பார்க்க போயிருக்கான். நம்ம வந்து மாமா வந்து ப்ராங்க் பண்ண போகிறோம். என்ன ப்ராங்க் அப்படின்னா, கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி. ஆக்சுவலாக நாங்கள் வந்து இந்த ஜங்ஷன் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். இதில் அடிக்கடி ஷார்ட் ஆகும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி வச்சுருப்போம். யூஸ் பண்ணுறப்ப ஆன் பண்ணி யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஸோ இதில் வந்து கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி தான் இன்றைக்கி ப்ராங்க்கு. என்கிட்ட ஒரு மைக் இருக்குது. நான் வந்து மைக் உள்ளே வச்சுருக்கேன். மாமா பேசுகிறது கேட்கணும்ல. அருண் இதில் வருவான், கவலைப்படாதீங்க. அருண் இப்போது அங்கே உள்ள எடிட்டிங் ரூமில் இருக்கான். நான் வந்து ஜஸ்ட் நம்ம என்ன அப்படின்றத சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இருக்கேன். நானும் அருணும் சேர்ந்து தான் மாமா வந்து ப்ராங்க் பண்ண போகிறோம். என்ன ப்ராங்க் அப்படின்னா,
இவனை கொண்டு போய் இந்த கொரில்லா செல்ல போடுங்க.
ஷாக் ப்ராங்க். ஓகேவா? போகலாமா? வந்து மைக் வந்து நான் இங்கே காமனாக வைக்கிறேன். ஏன்னா அருண் பேசுறதும் கேட்கணும், மாமா பேசுறதும் கேட்கணும். எப்போவுமே மாமா வந்தான்னா இங்கே தான் வந்து உட்காருவான். ஸோ அதனால் நான் மைக் அவனுக்கு தெரியாமல் அங்கே வைக்கிறேன். ஓகேவா கைஸ்? இப்போது போகலாமா? மாமா வந்து வந்துடுவான். வந்தோடனே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் கேஷுவலாக இருப்போம் நம்ம.
ஐயோ.
என்ன மாமா என்ன சொன்னாங்க?
பேசிட்டேன் அவங்கள்ட்ட.
ம்
ம், ம். குறைக்கவே மாட்றாங்க.
ம் சரி விடு, பார்த்துக்கலாம்.
ம், ம். அது ஏதோ ட்ரைனேஜ் குழிக்கு வந்து மாதம் மாதம் ஒரு ஒரு லாரி பேசுகிறாங்கல்ல, அதனால் ஒரு லாரிலேருந்து 3500 ரூவா கேட்குறாங்களாம், இன்னொரு லாரி 2500 ரூவா கேட்குறாங்களாம்.
ம் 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 ம்
அதனால தான் எக்ஸ்ட்ரா கேட்குறோம்.
சரி
என்ன பண்ண போகிறோன்னு தெரியல காசுக்கு வேறு.
சரி உட்கார்.
ம்.
பிளாக் காஃபி தருவா?
எப்படி காசு ரெடி பண்ணுறது? இது வேறு 800 ரூவா எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. ஏற்கனவே வாடகை அதிகம், இதில் இவங்க வேறு அது இதுன்னு அதிகமாக கேள்வி சொல்கிறாங்க.
இந்த சரி விடு, யோசிச்சுக்கலாம்.
யோசிக்கலாமா?
என் சார்ஜர் எங்க? என் ஃபோன் சார்ஜர் போடுறேன் நான். கொடு.
எப்படி ரெடி பண்ணுறதுனே தெரியல. ஐயோ லியோ சாங்.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
தம்பி சாப்பாடு கொடுத்தியா? பார்த்து போடு, ஷாக் அடிக்காது.
அதெல்லாம் அடிக்குது.
ஆ, நேற்றே என் கையை பிடிச்சி இழுத்துச்சு.
அப்படியா?
ம் ம்
கை வச்சு பார்க்கவா?
விளையாடாத அதிலலாம். நானே டென்ஷனில் இருந்து காசு இல்லை.
எதுலையும் ஏற மாட்டுது.
இங்கே அப்பாடா வா வா வா. பட்டு தங்க. என்னாச்சு?
ஏ சும்மா
லூசு, விளையாடாத, விளையாடாம போடு,
ஏற மாட்டுது மாமா.
ஒழுக்கமாக போடு. ஜங்ஷன் பாக்ஸ் முதல்ல மாற்றணும். இதுக்கே 800 ரூவா, என்ன பண்ண போகிறேன்னு தெரியல.
ஆ ஆ மாமா மாமா மாமா
ஏய் ஏய், என்னாச்சு என்னாச்சு? ஏய்
ஜல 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 ஜல.
என்னாச்சுடா? ஏய் என்னாச்சு? ஏய் என்னாச்சுங்க? ஏய் திவ்யா, திவ்யா, ஏய் அருணே, என்னாச்சுன்னு பாரு. திவ்யா, ஏய் ஐயோ
என்னாச்சு?
என்னாச்சுன்னு தெரியல, கரண்ட் அடிச்சிருச்சு. டேய் திவ்யா திவ்யா
என்ன தொங்கிருச்சு?
திவ்யா, ஏய் திவ்யா,
ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய் ஐயோ.
இல்ல, ஏய் திவ்யா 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 திவ்யா, ஏய் ஏய் ஃபோன் பண்றா, யாருக்கும் ஃபோன் பண்றா.
ஏன் எந்திரிங்க. பேலன்ஸ் இல்லை என்கிட்ட.
இது என்னடா இதுல ஃபோன் பண்றா, இதுல ஃபோன் பண்றா. ஹலோ திவ்யா திவ்யா, டேய் எந்திரிடா.
யாருக்கு இருக்கு இது?
என்ன அடிக்காத வைக்காதன்னு சொன்ன, இதை ஏன்டா இதை புடுங்கி சாவடி. திவ்யா திவ்யா திவ்யா, டேய் இங்க இருக்க திவ்யா, ஏய் திவ்யா, நீ வேற என் உயிரை வாங்காத. திவ்யா, நீ என்னன்னு பாடுறா.
எப்படி என்ன பண்றது இப்ப நானு?
திவ்யா, நீ போய் ஆட்டோ கூப்பிடுற போறேன், ஆட்டோ கூப்பிடுற போறேன். திவ்யா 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 திவ்யா, ஏய்
Smile, everybody, smile. Whether we lose, whether we win, we have to smile. We have to smile.
டேய், உன்னை யார் இப்ப இங்க கூப்பிட்டா? உன்னை யார் இப்ப என்னை அடிக்க சொன்னா? உன்னை யார் இப்ப பிராங்க் பண்ண சொன்னா?
என்ன திவ்யா நீ
சும்மாப்பா சும்மாப்பா சும்மாப்பா.
என்னடா இது, எதில் ப்ராங்க் பண்ணணும்னு அறிவே இல்லை உனக்கு திவ்யா. அடிச்சு பிரிச்சு போடுவேன் மூஞ்சி மோரக்கட்டை மாதிரி. ஏதோ ஒன்றா நான் என்ன பண்ணுவேன்? என்ன என்ன உனக்கு இதெல்லாம் நான் ப்ராங்க் பண்ணுவாங்க. அவன் வேற துடிச்சு போயிட்டான்.
என்னடா சாக்கடை வச்சு சொல்ற, உனக்கு கண்ணுல தண்ணி வரல?
தண்ணி நல்லா வருது வேற.
மூஞ்சில தண்ணி எப்படியா ஊத்துவாங்க? தெளிப்பாங்க. என்ன குளிக்க வச்சிருக்க என்ன?
என்ன திவ்யா, செத்த நாளுக்கு முன்னாடி பதறி நெஞ்சு
ஏய், it's just prank. லபஸ்டிக் என்ன எப்படி வச்சு செஞ்ச?
அதுக்குன்னு.
சும்மா கொஞ்ச நேரத்துக்கே வா, இன்னும் கொஞ்ச நேரம் கதற விட்டுருப்பேன்.
ம்
சரி, அவன் வேற டென்ஷன் ஆயிடுவான்.
கேமரா எங்க இப்போ?
அங்க கதவுக்கு பின்னாடி பாரு, ரூமுக்குள்ள.
அட பாவிங்களா,
அப்படியே அப்படியே
எதில் ப்ராங்க் பண்ணணும்னு அறிவே இல்லையாடா உங்க ரெண்டு பேர்த்துக்கும். அவனுக்கும் தெரியுமா?
ம் ம் எல்லாம் தெரியும் உனக்கு.
அறிவே இல்லை எதில் ப்ராங்க் பண்ணணும்னு. மக்களே எதில் ப்ராங்க் பண்ணுறாங்க?
எப்படி இருக்கு சொல்லுங்க guys. கொஞ்ச நேரம் கதற விட்டுருப்பேன். சரி, அவன் அழுதா எனக்கு மனசாங்க, அது நான் வேற சிரிச்சு போடுவேன்.
இல்லை ஏற்கனவே இதில் ஷாக் அடிக்கும் கொஞ்சம், ஒரு 2 வாரமாக இதில் ஷாக் அடிக்கும், எர்த்து வந்துட்டே இருக்கு.
ஆமா
சரி இதை மாற்றணும், கொஞ்சம் ஃபினான்ஷியல் ப்ராப்ளங்கிறனால கொஞ்சம் லேட்டாக மாற்றிக்கலாம்னு நினச்சேன். நானே டென்ஷனில் வந்தேன் அங்கேருந்து ஹவுஸ்
சரி, ஓகே. இந்த ப்ராங்க் எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் உங்க ரிவ்யூ கொடுங்க.
மைக்கு வேறு வச்சுருந்தீங்களா?
நீ எப்படியும் வந்து
ப்ராங்க் ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. எதை எதில் விளையாடணும்னு அவ அறிவே இல்லை உனக்கு கொஞ்சம் கூட.
நான் இன்னும் கொஞ்ச நேரம் போயிருப்பேன் கைஸ். என்னன்னா இவன் வந்து டென்ஷன்ல என்ன பேச ஏது பேசுனே தெரியாது. அருண் வேற ஆட்டோ கூட வேற அனுப்பிச்சிட்டான். அவன் எவ்வளோ நேரம் வெளில நிற்பான்.
அதனால தான் சரி ஓகே அப்படின்னு முடிச்சுட்டேன். தண்ணியை வேற மூஞ்சில ஊத்திப்புட்டா பொளிச்சுன்னு மூச்சு விட முடியல டப்புன்னு.
சார் நானும் அதுதான் எடுத்து குண்டானோட கொடுத்துருக்கேன் தண்ணி.
உண்டானோட கவுத்திருப்பியா?
குண்டானோட கவுத்துருப்பு.
அதான் சரி.
அதான் நீங்க வந்து என்னை வந்து
நான்லாம் ஸ்மார்ட் இல்லை, ரொம்ப ஹார்டு.
கடவுளே.
சே இதை நான் வாங்கிட்ட பண்ணலான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாருனே. ஆனால் நீ கொஞ்சம் வந்து ரொம்ப சென்சிட்டிவா தப்பு டிப்புன்னு ஏதாவது பண்ணிப்புட்டீங்கன்னா
குண்டானோட எடுத்து தண்ணியை மூஞ்சில ஊற்றி எழுந்துருங்க.
ஐயா, தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயத்துலலாம் ப்ராங்க் பண்ணாத, தயவு கெஞ்சி கேட்கிறேன்.
ஜாலியா இருந்துச்சா?
அருணே, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ப்ராங்க் பண்ண வேணாம்னு சொல்றான்.
ஜாலியா இருந்துச்சா? ஜாலியா இருந்துச்சா?
அறிவே இல்லை கொஞ்சம் கூட. காய்ஸ், இந்த மாதிரி ப்ராங்க்லாம் வந்து அவாய்ட் பண்ணிருங்க தயவு செஞ்சு. எனக்கு சத்தியமா நெஞ்சே நின்ன மாதிரி இருக்கு. ஏற்கனவே நான் கொஞ்சம் டென்ஷனாக தான் வந்தேன். ஸோ வந்து என்ன ரிவ்யூ சொல்லணும்?
என்ன சொல்லு, நீ தான் சொல்லணும்.
எனக்கு நெஞ்சு படபடன்னு இருக்கு, தயவு செஞ்சு நீயே பேசு.
சரி ஓகே காய்ஸ், இந்த பிராங்க் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
See you on next vlog.